ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பெண்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படுற நிறைய பயனுள்ள டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது கூடயே சேர்த்து chappathi எப்படி சாஃப்டாக செய்யலான்னு பார்க்கலாங்க. நிறைய பேர் chappathi ரொம்ப கல் மாதிரி ஹார்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்க. இனிமேல் நீங்கள் செய்கிற chappathi நல்லா சாஃப்டாக தாங்க இருக்கும். இந்த chappathi நீங்கள் ட்ராவல் போகிறனா கூட எடுத்துகிட்டு போகலாம். 2 நாள் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதுக்கு எக்ஸ்ட்ரா எந்த பொருளுமே சேர்க்க தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேஸ்டான சாக்ஸ் எல்லார் வீட்லையும் இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஒட்டடை குச்சி எல்லார் வீட்லையும் இருக்குல்ல, அதை பேக் சைடில் திருப்பி வச்சுக்கோங்க. இந்த சாக்ஸை வந்து இதுக்குள்ளே நுழைச்சி விட்டுருங்க. இதை விழுகாமல் இருக்கிறதுக்கு ரப்பர் பேண்டை போட்டு நல்லா செக்யூர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, இதே மாதிரி இந்த டைல்ஸுக்கு மேலே இருக்கிற இந்த கேப்பில் வந்து நம்ம எவ்வளோதான் பெருக்குமாரை வச்சு க்ளீன் பண்ணாலுமே டஸ்ட்டு அப்படியே ஒட்டிகிட்டே இருக்கும். ஈஸியாக க்ளீன் பண்ண முடியாது. நான் இதை வச்சு க்ளீன் பண்ணோம்னா நல்லா ஈஸியாக அந்த டஸ்ட்லாம் ரிமூவ் ஆயிரும். பாருங்கள், நல்லா ரிமூவ் ஆயிடுச்சு. அதே மாதிரி சோஃபாவுக்கு பின்னாடி இருக்கிற இதே இடத்துலையும் நம்ம அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கதவு இடுக்குகள்லாம் இந்த சாக்ஸை வச்சு அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம். டஸ்ட்லாம் கிளியராக வந்துடும். எல்லா கதவுகளையும் ஜன்னல்களையும் நம்ம இதை வச்சு நம்ம அழகாக க்ளீன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இடுக்குகள்லாம் நல்லா உள்ளே போயிட்டு நமக்கு நல்லா க்ளீனாகி கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இந்த மாதிரி நோட்டில் பென்சிலை வச்சு எழுதுறச்ச நமக்கு வந்து சம்டைம்ஸ் மிஸ்டேக் ஆயிரும். அப்போ நமக்கு அழிக்கிறச்ச எரேசர் இருக்காது, ஏதாவது மிஸ் ஆயிருக்கும். அந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா, இதே மாதிரி ரப்பர் பேண்டை வந்து பென்சிலுக்கு பின்னாடி நல்லா அந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. மாட்டிட்டு இதை வச்சு அழிச்சிங்கன்னா நல்லா க்ளீனாக எரேஸ் ஆயிரும். பாருங்கள், இப்போ நீங்களே தான் பார்க்குறீங்க. நான் எகெயின் வந்து எழுதி காமிக்கிறேன் பாருங்கள். எழுதி அழிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு எரேஸ் ஆயிரும். ஸோ நம்மக்கிட்ட வந்து எரேசர் இல்லாத டைமில் ரப்பர் பேண்டை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு சொல்லி கொடு. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கவரிங் வளையல் அப்படி இல்லைன்னா தங்க வளையல் எதுவாக இருந்தாலும் அந்த வளையல் வந்து நெளிஞ்சு போயிடும். அந்த நெளிவை எடுக்கிறதுக்கு கையில் வந்து நம்ம வச்சு இழுத்தாலுமே கரெக்டான அந்த பொசிஷனுக்கு, ரவுண்ட் பொசிஷனுக்கு வராது. அதுக்கு ஒரு நல்ல ட்ரிக் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டீ குடிக்கிற கிளாஸ் இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே அந்த வளையல் நுழைச்சிருங்க. நல்லா அந்த வளையலை வந்து டீ கிளாஸ்க்கு மேலே இழுத்து விட்டுருங்க. அது எந்த இடத்துல கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுதோ அந்த இடத்துல அந்த வளையலை வச்சு விட்டு வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யறதுனால அந்த நெளிவெல்லாம் இல்லாமல் வளையல் வந்து நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு வரும். தங்க வளையெல்லாம் நெளிஞ்சு போச்சுன்னா நம்ம கடையில் கொடுத்தீங்கன்னா இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. சூப்பரான ட்ரிக், கண்டிப்பாக நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெஸ் ஹோல்டர் எல்லார் வீட்லையும் இருக்குல்ல, இதை ப்ரெஸ் போட்டு வைக்க மட்டும் இல்லைங்க, இன்னொரு மெத்தட்லையும் நம்ம சூப்பராக பயன்படுத்திக்கலாம். இப்போ சுவிட்ச் பாக்ஸில் வந்து இதே மாதிரி ஹேங்கிங் ஸ்டிக்கர் ஹூக் இருக்குல்ல, அதை வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி சில்வர் ஹூக்னே கிடைக்கும், எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லையும் கிடைக்குங்க. இந்த ஆன்லைன்லையும் கிடைக்குது. இது வந்து 3.30 ரூபா, அதாவது ஒன்று 10 ரூபாங்க. இதை வாங்கி நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க, நல்லா வெயிட் தாங்கும். இதில் வந்து இந்த ப்ரெஸ் ஹோல்டரில் மாட்டி விட்டுருங்க.
இப்போ நம்ம மொபைலில் இதை வச்சு நம்ம சூப்பராக சார்ஜ் பண்ணிக்கலாங்க. கீழேயும் விழுகாது, குழந்தைகளும் தொட முடியாத தூரத்தில் இருக்கிறதுனால ரொம்ப சேஃபாக இருக்குங்க. இந்த பிரஷ் ஹோல்டரில் அட் அ டைமில் வந்து நம்ம 3 மொபைலை கூட வச்சு சார்ஜ் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ட்ரிபிள் பின் பிளக்னு எல்லா எலக்ட்ரிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். அதை வாங்கிக்கோங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 73 ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது. இப்போ இதை வந்து நம்ம இந்த சுவிட்ச் பாக்ஸில் மாட்டிட்டு சார்ஜ் வச்சுக்கலாம். இந்த பாக்ஸில் வந்து 3 மொபைலை வைக்கிறதுனால கீழே விழுகுன்ற பயம் இருக்காது. ஏன்னா இந்த ஸ்டிக்கர் ஹூக் வந்து நல்லாவே வெயிட் தாங்கும். ஸோ நான் எப்பயுமே இதே மெத்தடில் தான் சார்ஜ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பயம் இல்லாமல் நம்ம இதில் வச்சு சார்ஜ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இதே மாதிரி ஹேங்கர் பக்கத்தில் இருந்துச்சுன்னா அதில் கூட இந்த ப்ரெஷ் ஹோல்டரில் ஹேங் பண்ணிக்கிட்டு நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஹேங்கர் சுவிட்ச் பாக்ஸ்க்கு பக்கத்தில் இல்லாதவங்க இதே மாதிரி ஸ்டிக்கர் ஹூக்கை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கீஸ் வந்து எல்லார் வீட்லேயும் வச்சுருப்போம். அது எந்த ரூமுக்கு எந்த கபோர்டுக்கு எந்த கீன்றது ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். அந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகாமல் ஈஸியாக எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி கீ டேக்னே கடையில் விற்கிது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த வளையத்தோடையே விற்கும். இது வந்து ஒன்று 1 ரூபா. இதை நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம்னா உள்ள ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும். அதில் நம்ம எழுதிக்கலாம். Master bedroom key, second bedroom key, இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். என்ட்ரன்ஸ் கீன்னு அந்த ஸ்பேர் கீயில் வந்து நம்ம எழுதிக்கலாம். இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிட்டோம்னா எத்தனை வருஷம் ஆனாலும் நமக்கு அது உள்ளே இருக்கிறது அழியும் அழியாது. நம்ம ஈஸியாகவும் அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ கீயை மாற்றி மாற்றி போட்டு நமக்கு கன்ஃபியூஷன் ஆகாது. இதே மாதிரி கீ ஹோல்டரில் மாட்டி விட்டோம்னா அழகாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஸ்பேர் கீயெல்லாம் இந்த மாதிரி டேகை மாட்டிட்டு இதே மாதிரி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நல்லா சேஃபாக இருக்கும். கன்ஃபியூஸ் இல்லாமல் எடுத்துக்கலாம். இந்த கீ டேக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம மீன்லாம் வாங்கிட்டு வருவோம் பார்த்தீங்களா, அந்த கவிச்சி சுமெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஃபிஷ்ஷை வந்து கல்லுப்பு போட்டு ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு அரை எலுமிச்சம்பழத்தை இந்த ஃபிஷ்ஷில் நல்லா பிழிஞ்சு விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வச்சு விட்டுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவி பாருங்க. மீன் ஃப்ரை பண்ணுறப்ப கொஞ்சம் கூட அந்த கவிச்சி சுமல் வராமல் இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம எவ்வளோதான் ஃபிஷ்ஷுக்கு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிட்டு நம்ம தவால ஃப்ரை பண்ணாலுமே தவால ஃபுல்லாக மசாலா ஒட்டிக்கும். ஃபிஷ்ஷில் கொஞ்சம் கூட மசாலா இருக்காது. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ட்ரிக் இருக்குது. நீங்கள் எத்தனை கேஜி ஃபிஷ் வாங்கினாலும் இல்லை நீங்கள் எந்த விதமான மசாலா வந்து அந்த இதில் மீனில் அப்ளை பண்ணாலும் இந்த ஒரே ஒரு ட்ரிக்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ மசாலாலாம் நம்ம தடவி வச்சிட்டோம்ல, இப்போ இந்த பிளேட்டை வந்து அப்படியே 1 ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணாதீங்க, நார்மலாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. மேலே ஒரு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் நார்மலாக 1 ஹவர் வச்சு விட்டுருங்க. பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா அந்த மசாலா ஃபுல்லாக அந்த மீனில் வந்து நல்லா ஒட்டிக்கிச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் யூஸ்ஃபுல்லாக எப்படி தவால fish fry பண்ணுவீங்களோ அதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட தவால ஒட்டலை. நான் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் எடிட் பண்ணாமல் அப்படியே தான் காமிச்சிருக்கேன். ஸோ ஒரே ஒரு ட்ரிக்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. 1 ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா செம்ம சூப்பராக கிறிஸ்பியாக மசாலா தவால ஒட்டாமல்
சூப்பராக ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் எவ்வளோ கிலோ மீன் எடுத்தாலும் டென்ஷன் இல்லாமல் ஃப்ரை பண்ணலாம். இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நமக்கு அடிக்கடி இந்த ஜிப்பில் இருக்கிற அந்த மேல் டாப் வந்து நமக்கு மிஸ் ஆயிருங்க. சீக்கிரமே உடஞ்சி போயிடும், அப்படி இல்லைன்னா கலண்டு விழுந்துரும். இது பர்ஸில் மட்டும் கிடையாது, குழந்தைங்க ஸ்கூல் கொண்டு போகிற பேகு, அப்புறம் லஞ்ச் பேகு எல்லாத்துலேயுமே இந்த ப்ராப்ளம் நமக்கு அடிக்கடி வரும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் நமக்கு அந்த ஜிப்பை ஓப்பன் பண்ணவும் முடியாது, மூடவும் முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. அதை அந்த ஜிப்புக்கு மேலே இருக்கிற அந்த ஹூக்கில் மாட்டி விட்டுருங்க. இந்த சேஃப்டி பின் இருக்கிறதுனால நமக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கும் மூடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த பேக்கில் நான் எங்கே நான் மாட்டுறதுன்றதை தெளிவாக காமிக்கிறேன். ஆல்ரெடி இந்த ஜிப்பில் வந்து அந்த டாப் இருக்குது. நான் இந்த ஹூக்கை வந்து மாட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல நல்லா சேஃப்டி பின்னை வச்சு செக்யூர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஈஸியாக க்ளோஸ் பண்ணிக்கலாம், திறந்துக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு சாஃப்டான chappathi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். soft chappathi செய்கிறதுக்கு ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. அளவில் பார்த்தீங்கன்னா 200 கிராம் இருக்கும். இப்போ ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்து விட்டுருங்க, டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து விட்றேன். நீங்கள் எந்த குக்கிங் ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நெய் ஆர் பட்டர் கூட சேர்த்துக்கலாங்க. நெய் பட்டர் சேர்க்குற பட்சத்தில் உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த உப்பும் எண்ணெயும் மாவில் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ உருண்டை பிடிச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ 1 கப் நல்ல ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. ரொம்ப கொதிக்கிற தண்ணி தேவையில்லை. கை வச்சா கையில் வந்து சுடணும், சூடு தெரியணும் நல்லாவே. அந்த அளவுக்கு ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. இப்போ 1 கப் நான் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நாம் மாவு அளந்தோமோ அதே கப்பில் 1 கப் எடுத்திருக்கேங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. தண்ணியோட அளவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தண்ணியோட அளவு கூடுனாலும் chappathi கரெக்டாக வராது, குறைஞ்சாலும் கரெக்டாக வராது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1 கப் கோதுமை மாவுக்கு அரை கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். சில கோதுமை மாவு வந்து தண்ணி வந்து அதிகமாக உறிஞ்சும், கம்மியாக உறிஞ்சும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் இன்றைக்கி ஆஷிர்வாத் பிராண்ட் எடுத்திருக்கேன். அதனால் நல்லா பொங்க பொங்க அழுத்தி 1 கப்பு மாவு எடுத்திங்கன்னா அரை கப் தண்ணி கரெக்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு 1 கப்பு தண்ணியில் ஒரு 1/4 கப் தண்ணியை நல்லா இந்த மாதிரி மேலாப்பில் ஊற்றி விட்டுருங்க. 1/4 கப் தாராளமாக நீங்கள் ஊற்றலாம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அப்போ தான் நல்லது. இப்போ கை வந்து சூடாக தான் இருக்கும். ஆனால் கை பொறுக்கிற சூட்டில் இருக்கிறதுனால நம்ம கை வச்சு தாராளமாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. எங்கனையுமே அந்த ஒயிட் கலர் மாவு தெரியாத அளவுக்கு அந்த மாவை வந்து தண்ணியில் வச்சு நல்லா ஃபஸ்ட்டு ஈரப்படுத்திடுங்க. ஈரப்படுத்திட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் நம்ம மிக்ஸ் பண்ணாதாங்க எல்லா இடத்துலையும் தண்ணி ஈவனாக நமக்கு மிக்ஸ் ஆகுங்க. ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இந்த மாவை இந்த மாதிரி ஒரு உருண்டையாக உருட்டிடுங்க. இப்போ இந்த உருண்டையை இழுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜவ்வு மாதிரி இழுக்க வரணும். அதாவது மாவு வந்து நல்லா தளர்வாக லூஸாக இருக்கணும். இந்த மாதிரி தளர்வாக இருந்தால் தான் chappathi நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பூரிக்கு தான் நல்லா ஹார்டாக நம்ம மாவு மிக்ஸ் பண்ணணும். chappathi க்கு எப்பயுமே நமக்கு தளர்வாக தான் மிக்ஸ் பண்ணணும். ஸோ அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. லைட்டாக கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து இந்த உருண்டைக்கு மேலே வறண்டு போகாமல் இருக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க.
இப்போ நம்ம ஹாட் வாட்டர் ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்ம இன்ஸ்டண்ட்டாகவே chappathi சுட்டுக்கலாங்க. இப்போ எனக்கு உடனே நான் காலையிலே சாப்பிட போகிறேன் அப்படின்னு நினச்சாங்கன்னா நீங்கள் ஊற வைக்க தேவையில்லை, டக்குன்னு நம்ம சுட்டுக்கலாங்க. இப்போ நம்ம நைட்டு வரைக்குமே இந்த chappathi நான் வச்சு சாப்பிட போகிறேன் அல்லது லஞ்சுக்குமே நான் எடுத்துக்க போகிறேன் அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. அதே மாதிரி 2 நாள் நம்ம வெளியே ட்ராவல் போகிறதுனா கூட ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு இதை வந்து நம்ம உருட்டி சுட்டாதாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நான் வந்து எனக்கு நைட் வரைக்கும் வேணுன்றதுக்காக நான் ஒரு அரை மணி நேரம் இந்த மாவை மூடி வச்சு மூட போகிறேங்க. இப்போ அரை மணி நேரம் ரெஸ்ட் விடலாம். இது அப்படியே இருக்கட்டும்.
பாருங்கள், எனக்கு அரை கப் தண்ணி செலவாயிருக்கு. ஒரு கப் மாவுக்கு அரை கப் தண்ணி செலவாயிருக்கு. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். விரலை வச்ச நிமிஷம் அப்படியே டக்குன்னு இறங்குது பாருங்கள். இப்போ மாவை வந்து வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி இந்த இடத்துல கை வச்சு அழுத்தம் கொடுத்துருங்க. அப்போ தான் அந்த காற்றுலாம் ரிலீஸ் ஆகிட்டு மாவு இன்னுமே நல்லா சாஃப்டாகுங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த மாவை இந்த மாதிரி சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சிட்டு நைஃப் வச்சு இந்த மாதிரி ஈக்குவல் பார்ட்டாக கட் பண்ணிடுங்க. இப்போ இந்த மாவை கையில் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு இந்த மாதிரி மடித்து விட்டுருங்க. மடிப்பு மடிப்பாக மடித்து விட்டுருங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால chappathi நல்ல லேயராகவும் சாஃப்டாகவும் இருக்குங்க. எல்லாருமே உருண்டைகளை உருட்டிட்டு அதுக்கப்புறம் மடித்து தேய்ப்பாங்க, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாகவே இருக்குங்க. வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி நல்ல ஒரு 2 மடிப்பு அல்லது 3 மடிப்பாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த மாவை வந்து அப்படியே அந்த பூரி தேய்க்கிற கட்டையிலே நல்லா எந்த கிராக்ஸும் இல்லாமல் இந்த மாதிரி நல்ல உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவுகளையும் நல்லா மடித்து விட்டுட்டு நல்லா உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கோங்க. எந்த கிராக்ஸுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ எல்லா மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருக்கோங்க. அப்போ தான் மேல் மாவு வறண்டு போகாமல் இருக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம chappathi உருட்ட ஆரம்பிச்சிடலாம். அந்த மனையை எடுத்துக்கோங்க. மனையில் வந்து லைட்டாக வந்து வர்ற மாவை டஸ்ட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம உருண்டை எடுத்து இதில் வச்சுட்டு நல்லா வர மாவை சேர்த்து விட்டுருங்க. சேர்த்துட்டு chappathi க்கு திரட்டுறச்ச ஒரே ஒரு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். chappathi வந்து நல்லா ரவுண்டாக வர்றதுக்கு நம்ம கையை எடுக்காமலே அந்த கட்டையை வச்சு அப்படியே நகட்டிக்கிட்டே இருக்கணுங்க. நகட்ட நகட்ட அப்படியே நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப் கிடைக்கும் உங்களுக்கு. கையை எடுத்து எடுத்து நாம் உருட்டினோம்னா அந்த அளவுக்கு நல்லா ரவுண்டாகவும் கிடைக்காது, நல்லா எல்லா இடத்துலையும் மாவு வந்து ஈவனாகவும் ஸ்ப்ரெட் ஆகாதுங்க.
ஓரளவுக்கு ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். இப்போ திருப்பி போட்டுட்டு உருட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரே ஒரு டைம் தான் திருப்பி போட்டே உருட்டியிருப்பேன். ஸோ அடிக்கடி திருப்பி போட்டு உருட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஷேப் வராது. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், சூப்பராக ரவுண்டாக உருட்டியாச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ இன்னொரு மெத்தட்லையும் நம்ம செய்யலாங்க. இப்போ கொஞ்சமாக மாவை எடுத்துக்கோங்க. அந்த மாவை வந்து வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா நீளமாக தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு நம்ம பரோட்டாக்கெல்லாம் சுருட்டுவோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சுருட்டி வச்சுருங்க. சுருட்டிட்டு லைட்டாக ப்ரெஸ் கொடுத்துருங்க. இதை அப்படியே ரவுண்டாக தேய்ச்சிடலாங்க. இந்த மாதிரி செஞ்சாலும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஸோ இந்த மெத்தட்லையும் நம்ம செய்யலாம். இப்போ டபுள் லேயர் chappathi எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ ஒரு உருண்டையை எடுத்துக்கோங்க. உருண்டையை வச்சுட்டு இந்த மாதிரி வீடியோவில் காமிக்கிற மாதிரி நீள் வாக்கில் உருட்டிடுங்க. நல்லா வர மாவை தேய்ச்சிட்டு நல்லா உருட்டிடுங்க. உருட்டிட்டு பாருங்கள், மிடில் போர்ஷனை அப்படியே இப்படி லைட்டாக அப்படியே ப்ரெஸ் கொடுத்துருங்க. இப்போ இந்த மாதிரி ரெண்டு போர்ஷன், ரெண்டு கிண்ணம் மாதிரி கிடைக்குங்க. இப்போ அந்த கிண்ண போர்ஷனில் வந்து நீங்கள் லைட்டாக வர மாவு அல்லது அப்படி இல்லைன்னா ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நான் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ண மறந்துட்டேன், நீங்கள் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போ அந்த போர்ஷனை இன்னொரு போர்ஷனுக்கு மேலே எடுத்து மூடிடுங்க. இப்போ லைட்டாக அந்த ஓரங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்துருங்க. வர மாவை டஸ்ட் பண்ணிவிட்டு யூஸ்வலாக நம்ம எப்படி chappathi திரட்டுவோமோ அதே மாதிரி திரட்டிடுங்க. இப்போ எல்லா chappathi மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ chappathi சுட்டுடலாங்க. தவா எடுத்துக்கோங்க. தவாவை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. இதே வந்து நீங்கள் இரும்பு கடாய் எடுத்தீங்கன்னா ஹீட்டை நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லா சூப்பராக வருங்க. நான் நான்ஸ்டிக் கடாய் தான் எடுத்திருக்கேங்க. உங்ககிட்ட இரும்பு கடாய் இருந்தால் வச்சுக்கோங்க. இப்போ chappathi போட்டுருங்க. ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு 3 செகண்டுக்கு ஒரு தடவை நல்லா chappathi வந்து திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் chappathi நல்லா சாஃப்டாக வரும். ஸோ chappathi சுடும் போது இந்த ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா பபிள்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் இப்போ ரெண்டு பக்கமும் கீ ஆர் பட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லை நெய் கூட எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்கூல் கொடுத்து விடுற போது கொஞ்சம் வறண்டு போகாமல் வர வரன்னு ஆகாமல் இருக்கிறதுக்காக சாஃப்டாக தான் இருக்கும். ஆனால் மேலே கொஞ்சம் வர வரப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், chappathi ரெடி ஆயிடுச்சு. நல்லா எடுக்கும் போது எப்படி மடங்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மடங்குனா தான் chappathi நல்லா சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தங்க. இப்போ இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் நம்ம சுட்டு எடுத்துடலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக chappathi ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. டபுள் லேயர் chappathi சுட்டோம் பார்த்தீங்களா? பாருங்கள் எந்த அளவுக்கு லேயர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்குங்க டபுள் லேயர் chappathi. பாருங்கள், இந்த சப்பாத்தியை பிச்சு காமிக்கிறேன், எந்த அளவுக்கு லேயராக இருக்குது, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம பரோட்டா மாதிரி சுற்றினோம் பார்த்தீங்களா, அந்த சப்பாத்தியும் காமிக்கிறேன். பாருங்கள், இந்த பரோட்டா மாதிரி சுற்றின chappathi எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி சுருட்டி சுற்றுறதுனால அங்கனங்கன்னா கொஞ்சம் கட்டாயதாங்க இருக்கும். இது வந்து எப்படி கட்டாயிருக்கு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா பிச்சு சாப்பிட்றதுக்கே ரெண்டு விரலில் பிச்சிடலாங்க, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ நீங்கள் அந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்படி வந்து நம்ம கையில் வச்சு அடித்தோம்னாவே நல்லா அப்படியே லேயராக பிச்சுக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கலண்டு வருதுன்னு. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் இந்த மெத்தடில் உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ அதை வந்து ஈஸியாக இருக்கோ அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எல்லாருமே சாஃப்ட் chappathi செய்ய முடியுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் எல்லாருக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.